அமித்ஷா அவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் ஓரணியில் ஒரே குடையின் கீழ் சேர்ந்து செயல்பட்டு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக பெரும் முயற்சி எடுத்து அதை செய்து முடிக்கிறார் இன்னும் பிற கட்சிகள் யாரெல்லாம் திமுக ஆட்சி நீக்கப்பட வேண்டும் என்று திமுக மக்கள் விரோத ஆட்சிக்கு எதிராக செயல்படுகின்ற கட்சிகள் எங்கள் கூட்டணிக்கு வந்ததன் மூலம் திமுகவை எதிர்க்கின்ற வாக்குகள் சிதறாமல் மாபெரும் வெற்றி பெற முடியும் என்பதுதான் எனது கோரிக்கை அரசியல்வாதிகள் பேசும்போது கர்நாடகாக்காரர்கள் பேச இருப்பாங்க அமைதியமலன் அவர்கள் சிறந்த நடிகர் அது அவர் அவரே ஒரு படத்தை எடுத்து வெளியிட நேரத்தில் கர்நாடகாவில் அந்த படம் வெளியிட்டு

We'll be right <laughs> back.